لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. யா அல்லாஹ், கிருபையாளனே, புகழுக்குரியவனே, பெருமைக்குரியவனே, கண்ணியப்படுத்துபவனே, எங்களை கண்ணியமாக வாழ வைப்பவனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே, பரிசுத்தமானவனே, எங்களை இல்மை கொண்டு பரிசுத்தப்படுத்துபவனே, எங்கள் கவலைகளை போக்குபவனே, எங்கள் கஷ்டங்களை தீர்ப்பவனே, யா அல்லாஹ் கிருபையாளனே, கவ்வாவின் இரட்சகனே, அரிசின் அதிபதியே, நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே, அளவற்ற அருளாளனும் நீயே, நிகரற்ற அன்புடையோனும் நீயே. யா அல்லாஹ், உன்னுடைய எங்களுடைய சக்திக்கேற்ப உன்னை வர்ணிக்கிறோம் ரப்பே. உன்னுடைய சக்திக்கேற்ப எங்களுக்கு நலவுகளை நடத்தி கொடுத்து விடுவாய் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் சிறு திரு சலவாத்துக்களை ஓதிவிட்டு உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய மனநிலையை அறிந்தவன் நீ அல்லாஹ், எங்களுடைய உடல் நிலையை அறிந்தவன் நீ அல்லாஹ், எங்களுக்கு குடும்பத்துடைய நிலையை அறிந்தவன் நீ அல்லாஹ், எங்களுடைய மரணத்தையும் அறிந்தவன் நீ அல்லாஹ். நாங்கள் சக்கராத்தில் வெற்றி பெறுவோமா? கபரில் வெற்றி பெறுவோமா? மறுமையில் வெற்றி பெறுவோமா? சொர்க்கம் என்ற சுகந்த வீட்டில் நாங்கள் நுழைவோமா என்பது வரையிலும் உன் கைவசம் வைத்திருக்கிறாயா அல்லாஹ். நாங்கள் அறியாமையக்காரர்களாக, அவசரக்காரர்களாக இந்த நெருக்கடியான துன்யாவில் உலகத்தை நாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உலகம் என்பது சதமில்லை என்று எங்கள் அறிவுக்கு தெரிந்தும் இந்த உலக மாயையில் நாங்கள் சிக்குண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். அதிலிருந்து எங்களை காப்பாற்றி மறுமையை நோக்கியும் கபரை நோக்கியும் எங்களுடைய வாழ்நாளை சிறப்பானதாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு எங்களுடைய துன்பங்களை எரித்து விடு யா அல்லாஹ், துயரங்களை போக்கி விடு யா அல்லாஹ், கவலைகளை தீர்த்து விடு யா அல்லாஹ், எங்கள் கண்ணீர்களை நீ துடைத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய கண்ணீருக்கு மகத்துவத்தை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். எங்களுடைய நிலைகளை சீராக்கி எங்கள் தேவைகளை நிறைவேற்றி எங்களுடைய உள்ளத்தை ரப்பே ரஹ்மானே உன் பக்கம் திருப்பி தீனின் வழியில் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இதற்கு தகுந்த ஈமானை எங்களுக்கு உறுதியாக்க கொடுத்து விடு யா அல்லாஹ்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் கடைசி மனிதர் வரையிலும் கூறக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். அதில் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கிறோம் யா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கூறும்போது யா அல்லாஹ், நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை பாவங்களை மன்னிப்பதற்கு இந்த கலிமாவை உனக்கு துணையாக்கினார்கள் யா அல்லாஹ். அந்த துணையை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். ஈமானில் உறுதியாக்கி கலிமாவின் சுக்குனுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து விடு யா அல்லாஹ். நாங்கள் கலிமாவில் இருந்து ஈமானில் இருந்து ஒரு விஷயத்தில் கூட பிறண்டு விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மனிதர்களை படைத்து கண்ணியப்படுத்துவதற்காக, அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக, பொறுமையை சேகரிப்பதற்காக, சொர்க்கத்தின் சாவியை பெறுவதற்காக செய்யக்கூடிய தொழுகை என்ற இந்த வணக்கத்தை ரப்பே ரஹ்மானே உனக்கு உகந்த வணக்கமாக ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு சஜதாவையும் ஒவ்வொரு ருக்குகளையும் ஒவ்வொரு நிலைகளையும் ஒவ்வொரு சலாமையும் உனக்கு உகந்த முறையில் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உபரியான தொழுகைகளை அதிகம் அதிகமாக தொழுபவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், வியாழக்கிழமை கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி வைத்த நோன்பை நாங்களும் வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூலின் சுன்னத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த நோன்பின் மகிமையை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய பிள்ளைகள் யா அல்லாஹ், ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு விஷயத்தில் கபருக்கு அனுப்பி இருக்கிறோம் யா அல்லாஹ். அதையெல்லாம் நீ ஒப்புக்கொண்டு அந்த கபராளிகளை நீ சங்கைப்படுத்தி விடு யா அல்லாஹ். நாங்கள் கபருக்கு வரும்போது எங்களையும் சங்கைப்படுத்தி விடு யா அல்லாஹ். நோன்பாளிகளுக்கு என்று இருக்கக்கூடிய ரையான் என்ற சொர்க்க வாசலில் நாங்கள் நுழையும் போது அருகபா என்று மலக்குமார்கள் எங்களுக்கு சுபசோபனம் கூறி அந்த வாசலில் நுழையக்கூடிய சக்தி உள்ள நோன்பாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நோன்பை கொண்டு எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ்.
என்னென்ன ஹாஜத்துகளுக்காக, என்னென்ன தேவைகளுக்காக நாங்கள் உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நாங்கள் மனிதரிடம் கூற முடியாது யா அல்லாஹ். எங்களை படைத்த ரப்பிடம் முறையிடுகிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ அனைத்தையும் கொடுத்து ஆதரிப்பாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். தந்து உதவி விடு யா அல்லாஹ். நீ உன்னுடைய ஹசனாவில் இருந்து கொடுத்து விட்டால் தடுப்பவர்கள் யாரும் இல்லையா அல்லாஹ். நீ துன்பங்களை தடுத்து விட்டால் கொடுப்பவர்கள் யாரும் இல்லையா அல்லாஹ். அப்படிப்பட்ட பரிசுத்தமான ரப்பிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய சலவாத்தை கொண்டு எங்களுக்கு நலவுகளை அனைத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு போதுமென்ற செல்வத்தை கொடு யா அல்லாஹ். பொருந்தி வாழும் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். பலன் தரும் செல்வத்தை கொடு யா அல்லாஹ். பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய செல்வத்தை கொடு யா அல்லாஹ். ஜக்காத்து சதக்காவை கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ள செல்வத்தை கொடு யா அல்லாஹ். ஜக்காத்து கொடுக்கும் நிலையில் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். சதக்காவை விரும்பி கொடுக்கும் நிலையில் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். பிறருக்கு அன்பளிப்பை கொடுத்து மன மகிழ்ச்சி அடைய கிருபை செய்ய அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய இரக்கத்தை கொண்டும் ஹலாலான வருவாயை எங்களுடைய ஆண்மக்கள் கையில் விசாலமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற மனதுடன் வாழக்கூடிய பெண்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். அனைவர் குடும்பங்களிலும் நிம்மதி நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லத்தை படைத்து அந்த விழா எலும்பில் இருந்து ஹவ்வா அலைஹி வஸல்லத்தை படைத்து ஹவ்வா அலைஹி வஸல்லத்தை பார்த்தவுடன் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு மன மகிழ்ச்சி அடைந்ததோ அந்த மன மகிழ்ச்சியை ஒவ்வொரு கணவர் மனைவிக்குள் உள்ளத்திலும் கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ விரும்பி படைத்த கணவன் மனைவி பந்தத்தை ரப்பே ரஹ்மானே உறுதியாக்கி கொடு யா அல்லாஹ். விரிசல் இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். குழப்பம் இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். ஒற்றுமையாக ஆகக்கூடிய வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யாரெல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்த நல்லோர்கள் நாதாக்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய துவாவின் மகிமையை கொண்டு குழப்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை செல்வத்தை கொடுத்து உதவி யா அல்லாஹ். நீ கொடுத்து விட்டால் யாரெல்லாம் தடுக்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரஹீமானவனே, ரகம் என்ற கர்ப்பப்பையில் நீ குழந்தையை உருவாக்குவது உன் கைவசம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ தந்த உதவி யா அல்லாஹ். தயாளனே, நாங்கள் கேட்டு நீ கொடுப்பதை விரும்பி இருக்கிறாய் அல்லாஹ். நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ தந்து விடு யா அல்லாஹ். நீ தரும் வரையிலும் பொறுமை என்ற பொக்கிஷத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரஹ்மானே, குழந்தை சுமந்திருக்கிற பெண்கள் எல்லாம் நல்ல முறையில் பெற்றெடுத்து சாலிகான முறையில் வளரக்கூடிய வாய்ப்பை தாய் தந்தையை கொண்டு கொடுத்து விடு யா அல்லாஹ். தாய் தந்தைகளை பார்த்து தாய் தந்தைகள் சொல் கேட்டு வளரக்கூடிய சந்ததிகளாக, மார்க்கப்பற்றுள்ள சந்ததிகளாக, நல்லோர்கள் நாதாக்களை நேசிக்கக்கூடிய சந்ததிகளாக, பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கும் சந்ததிகளாக, பெரியவர்களுக்கு ஹிதுமத்து செய்யும் சந்ததிகளாக யா அல்லாஹ் நீ ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் காரிகளையும் உருவாக்கி கொடு யா அல்லாஹ். நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கருணையாளனே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டு இல்மை கொடுத்து விடு யா அல்லாஹ். கல்வி என்ற விசாலத்தை கொடு யா அல்லாஹ். ஹிதாயத் என்ற வாசலை திறந்து கொடு யா அல்லாஹ். அதை கற்று வாழக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் தகுந்த வேளைகளில் தக்க துணையுடன் மனமகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கான வாழ்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் மரத்தின் அருகாமையில் இருந்து ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று கேட்ட மகிமையை கொண்டு அவர்களுக்கு மனைவி மக்களை அமைத்துக் கொடுத்து, தொழிலை கொடுத்து, ரப்பே ரஹ்மானே உறவுகளை கொடுத்து, கண்ணியத்தை கொடுத்து, நபி என்ற சனதையும் கொடுத்து ரப்பே ரஹ்மானே உயர்வாக்கினாய் யா அல்லாஹ். அந்த ஆயத்தை எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் சந்ததிகளுக்காக கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ தந்து உதவி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அனைவரும் ஹாஜிகள் என்ற மாவுளில் வாழச் செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜமாத்தில் ஒற்றுமை இருக்கிறது, ஜமாத்தில் பரக்கத்து இருக்கிறது என்ற இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாங்கள் உன்னிடம் ஒன்றாக அமர்ந்து சலவாத்துக்களை ஓதிவிட்டு யா அல்லாஹ் ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையை கேட்கிறோம் யா அல்லாஹ். அனைவருடைய உள்ளத்திலும், குறிப்பாக கணவன் மனைவி உள்ளத்திலும், தாய் தந்தைகள் உள்ளத்திலும், குடும்பங்களில் உள்ளத்திலும் ரப்பே ரஹ்மானே ஒற்றுமையை உருவாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், உலகம் என்ற வீட்டை கட்டி அந்த வீட்டில் எங்களை விருந்தாளியராக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த விருந்தினர்கள் விருந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் கொடுத்து மனம் மகிழ்ச்சியுடன் அந்த ரிசுக்குகளை உண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நலவுகள் அனைத்தையும் ஸலவாத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயத்திலிருந்து தவிர்த்து வாழ கூறினார்களோ அதிலிருந்து தவிர்த்து வாழ்வதற்கு ஸலவாத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பொய் புறமை விட்டு, கோல் புறம் கோல் சொல்வதை விட்டு, தவறு செய்வதுகளை விட்டு, திருடுவதிலிருந்து, அனைத்து பெரும் பாவங்களில் இருந்து எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உண்மையான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லிவாவுல் ஹக் என்ற கொடியின் நிழலில் எங்களை நுழைய செய்து விடியா அல்லாஹ். அத்தகைய உண்மையாளர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் நாவு தடுமாறாமல் நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாவினிக்க மனமினிக்க எங்கள் ரசூலை கண்குளிர பார்த்து கொண்டே மலக்கல் மௌத்துக்கு சலாம் கூறிக்கொண்டே எங்களுடைய ரூஹு மிக லேசாக விரியும் போது நாங்கள் சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். உலகத்தில் அழுது பிறந்து விட்டோம் யா அல்லாஹ். போகும்போது உன்னை கண்டு சிரித்தவர்களாக செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்ணீரை வேதற்கெல்லாம் செலவழித்து விட்டோம் யா அல்லாஹ். எங்கள்கிட்ட மரணிக்கும் போது சிரிப்பு மட்டுமே பாக்கி இருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தகைய மரணத்தை அனைவருக்கும் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், வயது முதிர்ந்த நிலையில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவை கபூல் செய்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை கபூல் செய்தார், அனைத்து நபிமார்களுடைய துஆவையும் கபூல் செய்தார். ரப்பே, வயது முதிர்ந்த நிலையில் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், என்னுடைய துஆவை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். தடுமாற்றம் இல்லாத முதுமையை கொடு யா அல்லாஹ். தள்ளாடு முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். நாவு தடுமாற வைத்து விடாதே யா அல்லாஹ். படுக்கையில் போட்டு விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குற்றத்தின் காரணமாக எங்களை நீ தண்டிக்க மாட்டாயா அல்லாஹ் என்ற உணர்வுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறியவர்களாக ஸலவாத்தை உன்னிடம் ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு எங்களுடைய அனைத்து காரியங்களையும் நீ நிறைவே துனியாவையும் கபரையும் மறுமையையும் சிறப்பாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், ஸலவாத்தின் மகிமையால், உன்னுடைய பெரும் கருணையால், நபிமார்களுடைய வசீலாவா யா ரப்பே ரஹ்மானே, நல்லோர்கள், நாதாக்கள், சித்திக்கின்கள், முத்தகின்கள், சஹாபாக்கள், இறை நேசர்கள், தாபியின்கள், தபத்தாபியின்கள், நல்ல ஒழுக்கமுள்ள நல்லோர்கள் அனைவரின் பொருட்டினால் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். சின்னன் சீரார்களின் பொருட்டினால் ரப்பே ரஹ்மானே துவாவை கபூல் செய்ய அல்லாஹ். வயது முதிர்ந்தவர்களின் பொருட்டினால் துவாவை கபூல் செய்ய அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, மஜ்லிஸின் பொருட்டினால் கபூல் செய்யா அல்லாஹ். கூட்டாக ஓதிய ஸலவாத்துக்களை ஏற்றுக்கொண்டு குறையில்லாத குற்றமில்லாத துவாவாக கபூல் செய்து எங்கள் கைகள் கீழே தாழும் முன் எங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்ற உனக்கு முடியும் யா அல்லாஹ். எங்களால் முடியாது யா அல்லாஹ். முடியாத பலகீனமான எங்களை உன்னிடம் கையேந்தி கேட்க வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். ஆமீன் கூற வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த வாய்ப்பை கொடுத்த ரப்பே, ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டாய் என்ற உறுதியுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ நிறைவேற்றி தந்த நல்லருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியுல்லாஹ்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹாத்தமன் நபி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹயாத்துன் நபி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.